அவர்களே தங்கள் சிறுவர்களுக்கு பரிசாக அளிக்க இணங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு தண்டனையை ஏற்பது. அப்புறம் அந்த ஊர் மக்களில் வாழக்கூடிய கீழ் சாதிகள் என்று சொல்லக்கூடிய நபர்களை வைத்து இவர்களை பெண் ஓவியமாக வரைந்து அவர்களின் குழந்தைகளின் காலில் அதை கட்டி சுத்த விடுவது, இது போன்ற தண்டனைகளை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அந்த ஒப்பந்தத்தில் எழுதுறாங்க. இந்த 14ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் இவர்கள் என்ன குறித்திருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, கீழ் சாதி அப்படிங்கிற ஒரு இடத்தில் ஒரு 4 குடிகளை இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாணர், புலையர், பறையர், பள்ளர் மற்றும் உள்ள கீழ் சாதிகள் அப்படின்னு இங்கே குறிப்பிடுறாங்க. இதிலிருந்து நமக்கு தெரிகிற விடயம் தெளிவாக என்ன இருக்குது அப்படின்னா, 14ஆம் நூற்றாண்டிலும் நம்முடைய பள்ளர் உறவுகள் வந்து அரசு ரீதியாக எந்த ஒரு இடத்திலும் பெருமளவு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இந்த கல்வெட்டு மூலமாக நமக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது. 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில் சாசனம்.